வணக்கம். வரும் ஜனவரி ஆறாம் தேதி தமிழக அமைச்சரவையின் முதல் கூட்டமானது நடைபெற இருக்கிறது. சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முன்பு முக்கிய ஆலோசனையானது செய்யப்பட இருக்கிறது. வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் வரும் ஜனவரி இருபதாம் தேதி தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அது தொடர்பாக ஆலோசிப்பதற்காக தமிழக அமைச்சரவையின் முதல் கூட்டமானது தற்பொழுது நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய முடிவுகள் குறித்தும் ஆலோசனையானது நடத்தப்பட இருப்பதாகவும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. இந்த அமைச்சரவை கூட்டத்தில் பார்த்தோமேனால் மாதாந்திர அந்த உருவ உதவித்தொகை அதிகரிப்பது குறித்தும் ஆலோசிக்கப்படும். அதே போன்று சட்டமன்ற கூட்டத்தொடர் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் உள்ளிட்டவை குறித்தும் ஆலோசிக்கப்படும் என கூறப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பல்வேறு முக்கிய திட்டங்களுக்கு அனுமதி அளிப்பது குறித்தும் அதே போன்று ஆளுநர் உரையில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்றும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு முக்கிய செய்தி குறிப்பானது அமைச்சரவையிலிருந்து வெளியிடப்படும் என்றும் தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழக சட்டசபையின் முதல் கூட்டம் ஆளுநர் உரையுடன் தொடங்குவது வழக்கம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புத்தாண்டில் முதல் சட்டசபை கூட்டம் ஜனவரி இருபதாம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த நிலையில் வரும் ஜனவரி ஆறாம் தேதி தலைமைச் செயலகத்தில் முதல்வர் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் கூட இருக்கிறது. முதல் கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் முக்கிய ஆலோசனைகள் செய்யப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.